திருக்குறள் சிந்தனை. நோயை தீர்க்கும் மருத்துவர் நோயாளியிடம் பேசியும் நாடி பார்த்தும் உடம்பின் உடற்குறிகளைக் கண்டும் மலம் சிறுநீர் முதலியவற்றின் இயல்பை அறிந்தும் வந்த நோய் இன்னதென்று துணிதல் வேண்டும். பின்பு அந்த நோய் வருவதற்கான வந்ததற்கான காரணங்களை ஆராய்தல் வேண்டும். ஆராய்ந்த பிறகு அந்த நோயை தீர்ப்பதற்கான வழிவகைகளை ஆராய்ந்து அதற்கேற்ற அது வெற்றியாக முடியுமாறு அதற்கேற்ற பண்டுவம் சிகிச்சை மருத்துவம் செய்தல் வேண்டும். நோய் வருவதற்கான காரணங்கள் உணவின் வேறுபாடு, உள்ளத்தின் கவலை, செய்கைகளின் வேறுபாடு இவற்றை அறிந்து அவற்றை நுணுகி ஆராய்ந்து மீண்டும் அணுக ஒட்டாமல் ஆய்ந்து ஒழிப்பவரே நல்ல மருத்துவர், உயர்ந்த மருத்துவர் என்று மருந்து அதிகாரத்தில் தெய்வப்புலவர் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்பச் செயல் என்றார். நாளையும் சிந்திப்போம்.